தமிழ்நாடு முதலமைச்சரும் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளும் இந்த கோரிக்கைகளை ஏதோ அங்க ஒன்று நடக்குது இங்க ஒன்று நடக்குதுன்னு கடந்து கொள்ளாமல், எனது அருமை பத்திரிகை ஊடகங்களும் இதற்கு அதிக முக்கியத்துவம் தந்து இந்த பிரச்சனையை தமிழ்நாட்டில் ஒரு விவாத பொருளாக மாற்றி இதை ஒழுங்கு செய்யணும். இங்க வர்ற வடமாநில தொழிலாளர்கள் சாதாரண தொழிலாளர்களுக்கு நாங்கள் எதிரிகள் அல்ல. ஆனா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஓட்டும் முக்கியமானது. இன்னைக்கு நான் சொன்ன ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், இங்க சென்னை சவுகார்பேட்டை, இங்க அடர்த்தியா இவங்க வந்துட்டாங்கன்னா ஒரு ஆயிரம் ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டு, பத்தாயிரம் ஓட்டு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெற்றி தோல்வி தீர்மானிக்கிற இடத்துக்கு அவங்க வந்துருவாங்க. அப்ப இங்க சமத்துவம் பேசுற, சமூக நீதி பேசுற, தமிழர் உரிமை பேசுற, இங் இங்க இருக்கிற இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களால் நடத்தப்படுகின்ற எந்த நிறுவனங்களும் இன்னைக்கு அந்த மக்கள்கிட்ட இல்லை. நடத்தப்பட்ட நிறுவனங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு தங்கத்திலிருந்து, வெள்ளியிலிருந்து, இரும்புல இருந்து, எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் கூட்ஸ்ல இருந்து, டூ வீலர்ல இருந்து, ஆட்டோ ஃபைனான்ஸ்ல இருந்து, நகைக்கடையில இருந்து மிகப்பெரிய அனைத்து மால்களும் இன்னைக்கு சென்னையில் இருக்கிற அனைத்து மால்களும் ஏதாச்சும் ஒண்ணு இந்த நாட்டை தாயகமாக கொண்ட பூர்வீக தமிழன் கிட்ட இருக்கா? ஒரே ஒரு சமூகம், உழைக்கின்ற சமூகம், தமிழ் சமூகம், நாடார் சமூகம். அவங்க கிட்ட ஒரு பத்து சதவீதம் இருக்கு. மீதி தொண்ணூறு சதவீதம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய வணிகம் எல்லாம் வட இந்தியக்காரங்க கையில தான் இருக்கு.